லஞ்சுக்கு சோறு வச்சுட்டு ரசம் வச்சுட்டு அதுக்கப்புறமா Chemmeen Chammanthi ஒன்று செஞ்சுட்டு இன்றைக்கி ஒரு லஞ்சை முடிக்கலான்னு. Chammanthi வந்து ரொம்ப ஆசை, மிக்சிலெல்லாம் அரைச்சி சாப்பிட்ருக்கோம், அம்மியில் அரைச்சி சாப்பிடணும் அப்படின்றது ஒரு ஆசை. அதனால அம்மியில் நான் வந்து அரைச்சிட்ருக்கேன். செம்மீனை எப்படியெல்லாம் நான் ரெடி பண்ணேன் அப்படின்றதுக்கு முன்னாடி வீடியோவில் போய் பார்த்துட்டு வந்து அதை எப்படியெல்லாம் பண்ணணும் அப்படின்னு பாருங்கள். பொதுவாகவே கருவாட்டில் எல்லாத்துலேயுமே மண் இருக்கும். அதுக்கு எப்படியெல்லாம் மண்ணெல்லாம் எடுத்துகிட்டு கழுவணும் அப்படின்றத முதல்ல பார்த்துட்டு வந்துருங்க. வாங்க நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். இது வந்து செம்மீன் கருவாடு. அதை வந்து வறுத்துக்கலாம். வறுத்தாதான் அதில் இருக்க மண்ணெல்லாம் நமக்கு வந்து வெளியில் வரும். அதனால் இதை கொஞ்சம் வறுத்து எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ நல்லா அந்த கருவாடு வறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அடியில் இந்த மண் தூசி இதெல்லாம் தனியாக வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதை எடுத்துருவோம். இப்போ இதை கழுவிடலாம். மறுபடியும் ஒரு கடாயில் கொஞ்சமாக இந்த மாதிரி எண்ணெய் ஊற்றிட்டு நம்ம கழுவி வச்சுருக்கிற கருவாடை இதில் சேர்த்து நல்லா மொறு மொறுப்பாக வறுத்து எடுத்துடலாம். அவ்வளோதான் பாருங்கள், நல்ல மொறு மொறுன்னு வறுத்து அந்த தண்ணியெலாம் வற்றி எண்ணெய் மட்டும் தனியாக தெரியுது பாருங்கள். இப்போ இதை எடுத்துருவோம். அடுத்து வரமிளகாயும் போட்டு நல்லா மொறு மொறுன்னு வறுத்துடலாம். கருவாடு வறுத்துருக்கோம் இல்லையா, அதெல்லாம் அதிலே பரவாயில்ல. அவ்வளோதான். இது மாதிரி வரமிளகாயும் நல்லா மொறு மொறுன்னு வறுத்து அது எடுத்துடலாம். அவ்வளோதான், ரெடி ஆயிடுச்சு. அடுத்ததாக தேங்காயும் பார்த்திங்கன்னா துருவியாச்சு. போதும் இந்த அளவுக்கு தேங்காய். அவ்வளோதான். இப்போ தேங்காய் ரெடி. முதல்ல மிளகாயை அரைச்சிருவோம். சாப்பாட்டுக்கு விசிலும் வந்துருச்சு. நம்மளை அப்படியே அரைக்கலாம். கொஞ்சம் அப்படியே தண்ணியை ஊற்றி இந்த மிளகாயை முதல்ல நல்லா பவுட்ரு பண்ணி, மிளகாய் செம்மையாக அரைஞ்சிருச்சு பாருங்க. மிக்சியில் கூட இத்தனை சுற்று சுற்ற முடியாது போல், அவ்வளோ சுற்றி சுற்றிட்டேன். தேங்காய் வந்து இதில் நம்ம கையில் ஒரு கைப்பிடி அளவுக்கு தேங்காய். இப்படியே கூட இந்த தேங்காயோட கொஞ்சம் புளி மட்டும் இதில் வச்சு அரைச்சி நம்ம சாப்பிட்டோம்னா கூட அவ்வளோ ருசியாக இருக்கும்.
சாப்பிட்டு பார்க்கலாமா?
சாப்பிட்றியா? ம் ஏய், இது காரமாக இருக்கும்டி.
இது எப்படி இருக்கு டேஸ்ட்?
ஒரு மூணு பல் பூண்டு சேர்த்துக்கலாம். ஒரு ரெண்டு மூணு வெங்காயமும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதையும் தட்டி லைட்டாக அரைச்சி எடுத்துருவோம். ஒரு கருவேப்பிலை எடுத்து வச்சோன்னா ரெண்டு தான் எடுத்து வந்தா. அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இப்போ இதெல்லாம் நல்லா அரைச்சிருவோம். சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி, அதையும் இது கூடயே அரைப்போம். இருக்கட்டும். கருவாடு போடுவோம் கொஞ்சம் கொஞ்சமாக.
செம்ம
சூப்பராக இருக்குல்ல?
செம்மையா இருக்கு.
இன்னும் கொஞ்சம் போடு.
சும்மா சாப்பிடலாம் போலயே.
பூண்டு அந்த வாடையோடு சாப்பிட்டா தான் நல்லாயிருக்கும் மணமாக. அம்மி குட்டி அம்மி இல்லையா, அதனால கொஞ்சம் இப்படி தான் இருக்கும்.
எப்படி நஞ்சிருச்சு பாரு.
ம் நீயா ஒரு நாளைக்கு அரைச்சி நீயா ஒரு குழம்பு செய். நம்ம சோறு ரசம் எதுவுமே தேவையில்லை, இது மட்டுமே போதும்.
அவ்வளோதான், அரைக்கலையா இன்னும்?
தண்ணி வந்து அதிகமாக ஊற்றிடக்கூடாது. சும்மா அந்த அடியில் வந்து பிசு பிசுன்னு ஒட்டுதில்ல, அதுக்காக தான் தண்ணி தெளிச்சு. அவ்வளோதான், சூப்பராக ஒரு Chammanthi, Chemmeen Chammanthi ரெடி. சூப்பராக ஆ அப்படி மணக்க மணக்க சூப்பரான ஒரு துவையல் ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான். இதை ஒரு பவுலில் வச்சுட்டு ரசம் ஊற்றி ரசம் செஞ்சு அப்படியே இதில் போட்டு அப்படியே சாப்பிட்டு, இல்லை இதை வெறும் சூடாக சோறு செஞ்சு இதில் அப்படியே பெரட்டி தேங்காய் எண்ணெயை கூட இதில் கொஞ்சம் ஊற்றி அப்படியே சாப்பிட்டோம்னா அவ்வளோ ருசியாக இருக்கும். எவ்வளோ சாப்பிட்றோன்னு நமக்கே தெரியாது, அவ்வளோ ருசியாக இருக்கும். இப்போ நான் உடனே சாப்பிட போகிறேன். சோறு ஆயிஷா, ஐயோ கொஞ்சம் தான் இருக்குது. அது ஸ்டீம் இறங்குறதுக்குள்ளே நான் ரசத்தை கூட ரெடி பண்ணி வச்சிடறேன். ஏன்னா ரசம் வந்து எனக்கு வேணாம், வீட்டில் எல்லாருக்கும் வேணும் இல்லையா, அதனால் கொஞ்சம் ரசம் மட்டும் வச்சுட்டு மீதியை நம்ம வந்து சாப்பிடலாம். அவ்வளவுதான், சூப்பர் Chammanthi ரெடி. இப்போ இதெல்லாம் கழுவி எடுத்துட்டு அடுத்தடுத்த வேலைகளை பார்க்க போகலாம். ரசத்துக்கு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம், அரை ஸ்பூன் மிளகு, கால் ஸ்பூன் மல்லி, அதுக்கப்புறமா ஒரு பத்து போல் பூண்டு. இன்னும் குட்டியாக இருக்கிறதுனால ஒரு பத்து பதினஞ்சு போடுறேன். நீங்கள் பெருசாக இருந்தால் ஒரு நாலஞ்சு போட்டுக்கிட்டிங்கன்னா போதும். இப்போ இதை பவுட்ரு பண்ணிடலாம். ரசத்துக்கு பவுட்ரு பண்ணியாச்சு. இப்போ ரசத்துக்கு தாளிச்சிடலாம். ரசம் தாளிக்கிறதுக்கு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்சதுமே கொஞ்சம் கடுகு, ரெண்டு வரமிளகாய், கருவேப்பிலை, அடுத்ததாக கொஞ்சமாக சின்ன வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா மூணு தக்காளி, தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறமா கொஞ்சம் மஞ்சள் தூள். நான் வந்து ஒரு நம்ம கையில் இந்த மாதிரி ஒரு கைப்பிடி அளவுக்கு துவரம் பருப்பு எடுத்து வேக வச்சு எடுத்திருக்கேன். அதையும் கடைஞ்சிக்கலாம். கடைஞ்சிட்டு இப்போ தக்காளி கூட பருப்பு சேர்த்துடலாம். அடுத்து ஒரு நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்து கரைச்சிருந்தேன், அதையும் சேர்த்துடலாம். புளியும் பருப்பு ஊற்றுனதுக்கப்புறமா நம்ம ரசத்துக்கு தட்டி இருக்கோம் இல்லையா, அதையும் சேர்த்துடலாம். ரசத்துக்கு அரைச்சோம் இல்லையா, அதையும் சேர்த்து கலந்துட்டு இப்போ உப்பு புளி எல்லாம் எவ்வளோ இருக்குன்னு பார்த்துட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கலாம். புளிப்பு இதெல்லாம் பார்த்து உங்களுக்கு தண்ணி அனுசரித்து ஊற்றிக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துட்டு கொஞ்சம் மல்லித்தழை தூவிடலாம். இப்போ பொங்கி வரட்டும், அதுக்கப்புறமா இறக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி கொதிக்க ஆரம்பித்த உடனே ரொம்ப நேரம்லாம் கொதிக்க விட வேணாம், லைட்டாக கொதிக்க ஆரம்பிக்கும். அந்த மாதிரி ஒரு டைமில் வந்து நம்ம வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு பருப்பு ரசம் ரெடி ஆயிடுச்சு. இது போல் பருப்பு ரசம் நீங்களும் செஞ்சு பாருங்கள். நீங்கள் எப்படி பருப்பு ரசம் செய்வீங்கன்னு எனக்கு தெரியாது, ஆனால் இந்த மாதிரி நான் செஞ்ச மெத்தடில் நீங்கள் வந்து ஒரு முறை பருப்பு ரசம் செஞ்சீங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட அவ்வளோ நல்லாயிருக்கும். நீங்கள் இதுக்கப்புறம் குழம்பு எதுவுமே செய்ய தேவையில்லை, இந்த ரசத்தை ஊற்றினாலே போதும், நீங்கள் சூப்பராக சாப்பிட்லாம். அவ்வளோதான், நம்ம வீட்டில் சமையல் வேலை ஓவர். மதிய லஞ்சு வந்து சிம்பிளாகவே முடிச்சாச்சு. சூப்பரான ஒரு ரசமும் ஒரு கருவாட்டு சம்மந்தியும் செஞ்சுருக்கோம். இதே போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள், ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். நீங்கள் நான் அம்மியில் அரைச்சிருக்கேன், நீங்கள் வந்து மிக்சி ஜாரில் போட்டு இந்த Chammanthi அரைச்சிக்கோங்க, எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக இதே போல் அதே போல் இன்னொன்றும் சொல்லணும். நான் நான் வந்து செம்மீனில் செஞ்சுருக்கேன். அந்த குட்டி குட்டியாக இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கருவாடில் செஞ்சுருக்கேன். நீங்கள் நெத்திலி கருவாடு இந்த மாதிரி எந்த கருவாடு உங்ககிட்ட இருக்கோ அதில் நீங்கள் செஞ்சுக்கலாம். அது உங்கள் விருப்பத்தை பொறுத்து. சூப்பரான ஒரு ரெசிபி. கண்டிப்பாக இதே போல் நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.